வணக்கம் நண்பர்களே, welcome to Youtube vivasayi channel. C M S அப்படிங்கிற உரம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு கம்பெனியில் வந்து ஒவ்வொரு மாதிரி பிராண்டில் ஒவ்வொரு மாதிரி பேரில் வந்து அதை விற்றுட்டுருக்காங்க. ஸோ நிறைய கம்பெனிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கம்பெனி நல்லா இருக்குமா, அந்த கம்பெனி நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் அப்படிங்கிறது விவசாய மத்தியில் இருக்க தான் செய்யுது. ஸோ பிராண்ட் என்னவோ ஒன்று தான், அந்த பிராண்டுக்கு உண்டான இங்கே ரெண்டு விஷயத்தை நம்ம நல்லாவே பார்க்கணும். மார்க்கெட்டர் ப்ளஸ் வந்து மேனுஃபேக்சர் ரெண்டு கேட்டகரியில் பார்த்தா வந்து ஒரு பிராண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ C M S நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஃபேமஸ் பிராண்டான அந்த பிராண்டோ இல்லை வேறு ஏதாவது பிராண்டோ, இதில் எது கரெக்டாக சூஸ் பண்ணலாம், எதுக்கு ஒன்று விலை கூட கொடுத்தாலும் பரவாயில்லையா, இல்லை வந்து குவாலிட்டி. நான் எப்பயுமே வந்து பிராண்டை நீங்கள் நம்ப வேணாம், குவாலிட்டி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன் இல்லையா. ஸோ C M S அப்படிங்கிற உரத்தை சூஸ் பண்ணுறதுல என்ன மாதிரி முறைகளை கையாளணும், இவங்களுக்கெல்லாம் சப்ளையரே ஒருத்தர் தான், அந்த ஒருத்தர் யார், ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த சிஎம்எஸ்க்காக பிராண்டை நம்பி போகலாமா வேணாமா, ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ C M S போடணும், என்ன மாதிரி பயிர்களுக்கெல்லாம் போடணும் அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Viewers, welcome to Youtube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபேட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் நிலை சத்துக்களான இந்த C M S அப்படிங்கிற உரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஆல்ரெடி அதில் என்னென்னலாம் சத்து இருக்குது, என்னென்ன மாதிரி பயிர்களுக்கு எவ்வளோ உபயோகப்படுத்தலாம் பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். ஸோ எதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு ஃபேமஸ் பிராண்டு C M S எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஸ்பிக்கர் சேர்ந்த கீர்த்தி தான். ஸோ அதுக்கப்புறம் நிறைய கம்பெனிக்கு எம்சி ஃப்ளோ செட்ரேட்டுங்கிற பேரில் வரும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனியில் எம்சி ஃப்ளோ ஒரு மாதிரி வரும். C M S அப்படிங்கிற உரம் வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு கம்பெனிகளில் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேர்களில் பிராண்ட் நேமில் அழைக்கப்படும். உள்ளே இருக்க கண்டென்ட் என்னவோ அதே C M S அப்படிங்கிறது தான். ஸோ இதில் நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா ஸ்பிக்கில் இருக்கக்கூடிய அந்த C M S அப்படிங்கிறது தொள்ளாயிரம் ரூபாய் வருது மூட்டை, மற்றெல்லாம் வந்து எட்நூறுபா எட்நூற்றம்பது ரூபா தான் வருது மூட்டை. இப்போ கொரமண்டல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ரேட்டு, இதே எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இஃப்கோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ரேட்டு, ப்ளஸ் வந்து நீங்கள் ஜுவாரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது ஒரு ரேட்டு, எம்சிஎஃப் எடுத்தால் அது ஒரு ரேட்டு. ஒவ்வொரு கம்பெனிக்கும் C M S அப்படிங்கிறது விலை மாறுபடுது இல்லையா. இப்போ பொதுவாக வந்து ஃபெர்டிலைசர்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக டிராஜடிக் சேஞ்சஸ் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் இருபது கிலோ ஜீரோ பதிமூணு எடுத்துக்கிட்டீங்க, அது ஃபேக்ட்ரி எடுத்துக்கிங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா அப்படின்னா ஸ்பிக்கில் எடுத்துகிட்டா ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா இருக்கும். இப்படி தான் ஒரு வித்தியாசம் இருக்கும். ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா வரைக்கும் உரங்களில் வித்தியாசம் அப்படி வரது வந்து பார்த்தீங்கன்னா இந்த C M S மாதிரி உரங்களை மட்டும் தான் நம்ம வரதை பார்த்துருப்போம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். இனிமேல் எந்த கம்பெனி C M S உரம் நீங்கள் வாங்கினாலும் பரவாயில்ல, ஸ்பிக்கில் கீர்த்தி வாங்கினாலும் சரி, இல்லை எம்சிஎஃப்ல வந்து செட்ரேட் வாங்கினாலும் சரி, இல்லை இஃப்கோவில் வந்து வேறு பிராண்டில் இருக்கக்கூடிய பேர்கள் வாங்கினாலும் சரி, இது எல்லாத்துக்கும் கீழே மேனுஃபேக்சர் அண்ட் மார்க்கெட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ முன்ன பின்ன தெரியாதவங்க அந்த பேக்கில் பின்பக்கத்தை திருப்பி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டட் பை அப்படின்னு போட்டு அந்த எந்த நிறுவனம் பண்ணுதோ அந்த நிறுவனத்தோட பெயர் இருக்கும். மேனுஃபேக்சர் பைன்னு சொல்லிட்டு யார் அதை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அது இருக்கும். ஸோ பொதுவாக ஓ ஃபார்ம் அப்படி ஒரு ப்ராசஸ் உண்டு. ஓ ஃபார்ம் அப்படிங்கிறது ஒரு இப்போ நாங்கள் ஒரு நிறுவனம் இருக்கோம்னா, நாங்கள் ஒரு பொருளை விற்க போகிறோம்னா நாங்கள் வந்து மார்க்கெட்டராக இல்லை வந்து மேனுஃபேக்சரான எங்களுக்கு ஒரு டேட்டா இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பொருளை வேறு நிறுவனத்துலேருந்து வாங்கி அதை வந்து விற்பனை பண்ணுறேன், நான் ஒரு பேரில் விற்பனை பண்ணுறேன் அப்படின்னா யார்கிட்ட வாங்கினேன் அப்படிங்கிற டேட்டாவும் நாங்கள் கொடுக்கணும். கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டுக்கும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சரில் கொடுத்து என்டாஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் என்ன பேரில் விற்க போகிறேன் அப்படிங்கிறது என்டாஸ் பண்ணணும். இது வந்து ப்ரொசீஜர்னு சொல்லுவது. வந்து இதுக்கப்புறம் தான் ஓ ஃபார்ம் அப்படின்னு நம்ம கொண்டு கொடுப்பாங்க. அதான் வந்து செல்லிங் பர்மிஷன் அப்படின்னு பெயர். அந்த செல்லிங் பர்மிஷன் ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து எல்லா கம்பெனியும் எங்கெங்கெல்லாம் வாங்குறாங்க அப்படிங்கிற டேட்டா தெளிவாக இருக்கும். ஸோ நாங்கள் இதை கிராஸ் செக் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு டு எட்டு கம்பெனிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இடம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடம். ஸோ க்ரீன் டெக் கார்பரேஷன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருவண்ணாமலை இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் தமிழ்நாட்டை சேர்ந்த so called not only Tamil Nadu, south இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஃபெர்டிலைசர் கம்பெனிஸ்க்கெல்லாம் C M S அப்படிங்கக்கூடிய இந்த கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் உரங்களை வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ மேனுஃபேக்சர் எல்லாத்துக்கும் ஒருத்தர் தான். ஸோ மார்க்கெட்டர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வேறு வேறு பேரில் மாறுபடுது. ஸோ அதுக்காக தான் எதுக்கு சொல்கிறேன் அப்படி எதுக்காக இந்த விஷயத்தை ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை, இது எல்லாமே அவங்களோட பேக்லேயே கீழே போட்டிருப்பாங்க. நான் அந்த பிசி ஃபார்மை பார்க்க எனக்கு ஒரு ஆப்ஷன் கிடச்சிது. இந்த ஓ ஃபார்ம்னு சொல்லக்கூடிய செல்லிங் பர்மிஷன் ஃபார்மை பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி. அப்போ நாலஞ்சு கம்பெனி கிராட்சி பண்ணும்போது எல்லாமே ஒரே மாதிரி மேனுஃபேக்சராகவே வருது அப்படின்னு பார்த்தப்ப தான் அதுக்கப்புறம் இந்த நிறுவனத்தை பற்றி சர்ச் பண்ண பார்க்கும்போது கம்பெனி பீப்புள்கிட்ட கேட்கும்பொழுது இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப தெரிய வந்தது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த C M S மாதிரி உரங்கள் ஒருத்தர் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாரு, அவரு எல்லா கம்பெனிக்கும் ஒரே மாதிரி குவாலிட்டியில் தான் சப்ளை கொடுக்குறாரு. ஸோ அந்த பட்சத்தில் இதுக்காக நீங்கள் நூறுரூவா இரநூறுவா கூட கொடுத்து C M S அப்படின்னாவே எல்லாமே C M S தான், கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் தான். இதுக்காக பிராண்டுக்காக நீங்கள் ரொம்ப கூட கொடுத்து வாங்க வேணாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் சொல்லி ஆசைப்பட்றேன். ஸோ இந்த மாதிரி நிறைய மார்க்கெட் ரிலேட்டடான மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸை வந்து விவசாயிகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறதுல வந்து யூடியூப் விவசாயி ரொம்பவே கவனம் செலுத்திட்டு வரோம். இந்த மாதிரி மார்க்கெட் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் வந்து ஃபெர்டிலைசர்ஸோட பேக்ரவுண்ட் என்ன, ஃபெர்டிலைசர்ஸ் எந்தெந்த கம்பெனிஸ் அந்த மாதிரிலாம் ரோல் ப்ளே பண்ணிருக்காங்க, பெஸ்டிசைட் கம்பெனிஸ் யார் யாரெல்லாம் என்னென்ன மாதிரி ரோல் ப்ளே பண்ணிருக்காங்க அப்படிங்கிற பற்றிலாம் நிறைய சீரியஸில் வந்து யூடியூப் விவசாயில வீடியோ போட்டுருக்கோம். ஸோ நீங்கள் யூடியூப் விவசாய வீடியோ ஃபாலோ பண்ணுறது மூலமாக ஏ டு இசட் விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் இருக்க நீங்கள் உங்களுக்கு விவசாயப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா W W W dot பச்சுன் dot in அப்படிங்கிற வெப்சைட் உள்ள போய் பாருங்கள். கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சுன் அப்படிங்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக உங்களுக்கு விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே கம்பாஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.